எப்படா இருக்கு உன் தங்கச்சியோட கல்யாண போட்டோ ஆல்பம்? என் திறமைய பாத்தியா?
ஆட்டோமேட்டிக் கேமரா நான் எடுத்தாலும் இப்படிதான் வரும்.
போட்டேன் ராஸ்கல்.
இது யார் மாமா இது?
இவரை தெரியாது உனக்கு? உங்க அப்பாவோட தங்கச்சியோட புருஷனோட அண்ணனோட சகல.
எனக்கு இப்படி ஒரு சொந்தக்காரங்கிறது இப்பதான் தெரியுது.
ஏ கண்ணா, உங்க அப்பா வர்றாரா?
அப்பாவா?
பாரு, நீங்க இருக்கிறது அவருக்கு தெரிய வேண்டாம், நீ உள்ள ஒளிஞ்சுக்க. வாங்கண்ணே, வாங்கம்மா. நீங்க ரெண்டு பேரும் தம்பதி சமேதரா இந்த ஏழையோட வீட்டுக்கு வரதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
மஞ்சுவோட கல்யாண ஆல்பம் ரெடியா? அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கணும்.
அண்ணன் போட்டோவை பார்த்தேன். அந்த போட்டோல உங்க வயசு 28 இல்ல 26 அவ்வளவுதான் மதிப்பிட முடியும்.
ஐஸ் வைக்காத, ஏன் ஆல்பம் லேட் ஆகுமா?
போட்டோ இருக்கட்டும், ஜோடியா வந்திருக்கீங்க, டீ சாப்பிட்டு போங்க. வாங்கம்மா, வாங்கண்ணே, உள்ள வாங்க, உட்காருங்கண்ணே. வாங்க, உட்காருங்களா? நீங்க உட்காருங்க. ஆல்பம் தானே கேட்டீங்க?
டீ குடுக்கற நீடா?
ஓ, நான் தான் சொன்னேன்ல, டீ தானே, டீ தானே கொடுத்துறேன், டீ. அம்மா, நீங்க ஏம்மா அங்க வந்தீங்க? இது பிரம்மச்சாரியோட கிச்சன், பாக்குறதுக்கே கன்றாவியா இருக்கும்.
பரவாயில்ல அண்ணே, உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்தேன். கண்ணு எப்படி இருக்கான்?
கண்ணனா
அவன் ஞாபகமாவே இருக்கு எனக்கு. நேத்து ராத்திரி கூட அவன் என்கிட்ட பேசுற மாதிரி கனவு கண்டேன். ஒரே ஒரு தரம் அவனை பார்த்துட்டா போதும்.
உள்ள போங்கம்மா, போய் பாருங்கம்மா. என்னம்மா ஒரு சாதாரண டீ, அது எனக்கு போட தெரியாதா? அதுக்கு ஹெல்ப்புக்கு நீங்க வரணுமா?
கண்ணா, அம்மா, அப்பா.
பத்மா, கொஞ்சம் நில்ல, கொஞ்சம் நில்லுன்னா. அட பத்மா, ஒரு நாள் உன்னை பார்க்காம இருக்க முடியலையே. 2 மாசம் லீவுல உன்னை பார்க்காம எப்படி பிரிஞ்சிருப்பேன்?
கண்ணனை வீட்டை விட்டு அனுப்பிச்சாலும் அவனே நினைச்சு நீங்க வருத்தமா இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாதா? அவனும் ரொம்ப வருத்தப்படுறான். பார்க்க மெலிஞ்சு போயிட்டான்.
அது எப்படி உனக்கு தெரியும்? அவன் இங்க வந்திருந்தானா இல்ல நீ அங்க போயிருந்தியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. தாயை பிரிஞ்ச புள்ள மெலியதாங்க செய்யும். என்னங்க நடந்ததெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் அவனை வீட்டு
கிட்ட வராத, அங்கே நில்லு.
ஏன்?
நான் உன் புருஷன், எனக்கு ஒரு மரியாதை தரணும்ல.
ஆமா, கையே எப்படி வச்சிருக்கீங்க?
நீ என் பொண்டாட்டி, நானும் உனக்கு மரியாதை கொடுக்கணும்ல. அதான் கை எப்படி.
சரி சரி, நேரம் ஆச்சு, வாங்க சாப்பிடலாம். சாப்பிடலாம்.
நீ சாப்பிட்டியா?
நீங்க சாப்பிடாம நான் எப்ப சாப்பிட்டிருக்கேன்? வாங்க. நீங்க சாப்பிட்டிருக்கீங்க,
நான் இப்பதான்
தண்ணி சாப்பிட்டிருக்கீங்க,
நான் யாரா தண்ணி தான் சாப்பிடுவாங்க.
நீங்க குடிச்சிருக்கீங்க, மறுபடியும் நீங்க குடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
குடிச்சேன் குடிச்சேன். நீ என் பொண்டாட்டி தானே, ஏன் குடிச்சேன்னு கேட்டியா?
ஏன் குடிச்சீங்க?
இன்னைக்கு என் அம்மாவை பார்த்தேன்.
நிஜமாவா?
எங்க அம்மா என்னை பார்த்ததும் அவங்க என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஓன்னு அழுதுட்டாங்க. நானும்
எங்க போய் பாத்தீங்க?
என் நிலைமையை புரிஞ்சு கடவுளே எங்க அம்மாவை என் கண் முன்னாடி கொண்டாந்து நிறுத்தினார். நான் சொல்ல மறந்துட்டேன், எங்க அம்மாவை பார்த்தோன்னே கை காலெல்லாம் ஆடிடுச்சு, புல்லரிச்சிச்சு. அந்த வேகத்துல ஒரு கோட்டை வாங்கி அடிச்சிட்டேன்.
நாளைக்கு என்ன காரணம் சொல்ல போறீங்க?
நாளைக்கு யாரையும் பார்க்க வேண்டியதில்லை, நீ நம்பலாம்.
இது பாருங்க, இந்த கிண்டல்லாம் வேண்டாம். நாளையில இருந்து நீங்க குடிக்க.
நாளையில குடிக்க மாட்டேன். இந்த விஸ்கி பிராண்டி அதை சோடாலாம் ஊத்தி நோயாளி மாதிரி வா, இதெல்லாம் மனுஷன் குடிப்பானே?
எங்க வந்த?
ஸ்வீட்.
எதுக்காக?
நானும் உங்களை மாதிரி அப்பா ஆக முடியுங்கிறத நிரூபிச்சிட்டேன்ல, அதுக்குதான்.
அதான் ஊரே நாறுதே.
நாடுறதுக்கு நான் காரணம் இல்லையே. கிசு கிசுவா வந்தாலும் பகிரங்கமா நானே சொல்லிடுறது நல்லது. கூட வேலை பார்க்கறவங்களாம் ஸ்வீட் கொடுத்துட்டேன், எம்டிக்கு ஸ்வீட் கொடுக்கலாம் எப்படி?
நீ எப்ப முறதவரி அப்பாவானியோ அது எனக்கு இனிப்பான செய்தி இல்ல, கசப்பான செய்தி தான்.
உங்களுக்கு கசக்கம் இனிக்குங்கிறதுக்காக நான் ஸ்வீட் கொடுக்க வரல. நாளைக்கு என் பையன் பிறந்து தாத்தாக்கு ஸ்வீட் கொடுத்தேன்னு கேட்டா நான் பதில் சொல்லணும் இல்லையா? அதுக்குதான்.
ஏய், உருளைக்கிழங்கு கிலோ 4 ரூபாய். வேற வேலை.
இன்னைக்கு விட்டுட்டு வந்திருக்கீங்க. உங்களை
ஐயோ சேனக்கிழங்கு. தேங்காவா வீணா கொலகார. முதல்ல நான் ஏன் குடிச்சுன்னு கேளு.
ஒண்ணும் கேட்க மாட்டேன்.
காரணத்தை கேட்டா நீ எனக்கு ஒரு கோட்டை வாங்கி தருவ.
இப்படி தினம் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வரீங்களே, நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் நிலைமை என்ன ஆகும்?
ஓஹோ, ஓ நலனுக்காக தான் நான் குடிக்கூடாதே தவிர ஏன் நன்மைக்காக கிடையாது. இப்ப தாண்டி தெரியுது, ஊர்ல இருக்கிற பொண்டாட்டிங்கெல்லாம் புருஷனை ஏன் குடிக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அது அவங்க சுய நலனுக்காக தவிர புருஷ நலனுக்காகவே.
ஓ, நான் உங்களுக்காக சொன்னா நீங்க என்னைய குற்றம் சொல்றீங்க. நான் என்ன சொன்னாலும் இப்படி தப்பா எடுத்துக்கிறீங்களே.
அடிச்சுக்காத புள்ள, வயித்துல இருக்கிற என் ஜூனியருக்கு வலிக்கு போகுது. நீ போட்ட சத்தத்துல தெருக்காரங்களாம் கழுத்து தட்டுறாங்க, போய் தொற.
இப்ப நான் தான் சத்தம் போட்டேன்னு சொல்றீங்களா?
இல்ல நான் தான் சத்தம் போட்டேன், போ.
வாங்க வாங்க, நல்ல நேரத்துல வந்தீங்க. நீங்களாவது அவர்கிட்ட சொல்லுங்க, தினம் குடிச்சிட்டு வராரு, இப்படி குடிச்ச உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
உனக்கு ஏண்டா இந்த கெட்ட புத்தி? அப்புறம் என்ன மாதிரி பெரிய மனுஷன்லாம் எப்பறம் வீட்டுக்கு வருவான்? நானும் நீ சேர்ந்து தண்ணி போட்டது உன் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டியா?
சொல்லணுமா? அதான் வீசுதே ட்ரைனேஜ் மாதிரி.
அது என் குத்தம் இல்ல, சரக்கோட குத்தம்.
பாக்குற பாக்குற
அதை ஏன்னா கல்யாணம் பண்ணவெல்லாம் தண்ணி அடிக்கிறீங்க? அதுக்குதான் நான் கல்யாணமே பண்ணிக்கல.
காரணம் அது இல்ல, எவனும் பொண்ணு கொடுக்கல.
அது என் பிரச்சனை. உன் பிரச்சனைக்கு வருவோம். நீ போய் உங்க அப்பாவை பாக்குற, 1000 தப்பு செஞ்சாலும் அவர் உங்க அப்பா. சொல்றேம்மா, நாளையில இருந்து நான் தண்ணி போட மாட்டேன். சீ, அவன் தண்ணி போட மாட்டான். வரட்டுமா?
என்னங்க, அவரும் குடிச்சிட்டு வந்திருக்காரா?
சுத்தமான பசும்பால் 2 டம்ளர் சாப்பிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
ஏங்க, அவர் சொல்றதும் சரிதானே? நீங்க போய் அப்பாவை பார்த்தா என்னவா?
வேண்டாம்,
ஏன் வேண்டாம்?
அதெல்லாம் அப்பா விஷயம், உனக்கெல்லாம் சொன்னா புரியாது.
எனக்கு அப்பா இல்லன்னு தானே நீங்க எப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏய், எவன்டி சொன்னா உனக்கு அப்பா இல்லைன்னு? உனக்கு ஒரு அப்பா இல்ல, 10,000 அப்பா இருக்கான், போதுமா? ஏ கிளி, இந்த வீட்டுல என்கிட்ட யாரும் அன்பா பேச மாட்டாங்க, நீயாவது பேசு. ஓஹோ, உங்களுக்கு என் மேல கோவமா? ஆனா எனக்கு யார் மேலயும் கோவம் கிடையாது. நேத்து ராத்திரி ஒரு கனவு கண்டேன், அதை தெரிஞ்சுக்கணும்னா அவளே என்கிட்ட வந்து கேட்க சொல்லு.
அது என்னன்னு சொல்லு சொல்லு கிளி.
அந்த கனவுல நான் ஒரு இளவரசனா வர்றேன். என்ன இளவரசனா ஒத்துக்கிறாரா இல்லையான்னு கேளு.
இளவரசனே தான்.
அப்படிவா வழிக்கு. அந்த கனவு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா?